பெய்டு அப்படின்னு ஒரு ஃபீஸ் வைக்கும்போது இவர் ரொம்ப கமர்ஷியல் ஆயிட்டாரு, முதல் மாதிரிலாம் இல்லை. பல விஷயங்களை நமக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த விஷயங்களை மறைச்சிட்டாங்க. டைம் இல்லைங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே கேள்வி தான். எல்லாரும் செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, ஒரே ஒரு நாள் நேரம் இல்லைன்னு பணம் கட்டாமல் இருங்க, ட்ரெயின் கட் பண்ணிடுவான். நாகர்கோயிலில் நம்ம ஒரு நாள் ப்ரோக்ராம் பண்ணும்பொழுது என்ன பண்ணாங்க, காவல்துறையை வச்சு சுகாதாரத்துறையெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணி விட்டாங்க. கோபம், டென்ஷன், பயம் எல்லாத்துக்கும் வரும், ஞானிகளுக்கும் வருங்க. இப்போ இருக்கிற இந்த அரசாங்கத்தில் இருக்கிற சிக்கல் எல்லாம் சரி பண்ணி நல்ல தலைவர் வரணும் அப்படிங்கிறது அர்த்தம்.
அப்ப நல்ல தலைவர் இல்லையா சார்?
ஆமா, இப்போ எங்க நல்ல தலைவர் ஒரு சொல்லுங்களேன். நம்ம நல்ல எண்ணங்களை விதைக்கிறதுனால அது நடக்கும்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டும்?
நானே கேட்கறேன், எனக்கு கேட்கதான் தெரியும்.
செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு, வாழ்க வளமுடன்,
வாழ்க வையகம்.
வாழ்க வையகம். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது இந்த வார்த்தைகள்லாம் சொல்லி நீங்க ஆரம்பிப்பீங்க சார். ஆனா இந்த விஷயங்களை குறிப்பா சொல்லணுன்ற அந்த எண்ணம் ஏன் சார் வந்துச்சு?
நம்ம நல்ல எண்ணங்களை விதைக்கிறதுனால அது நடக்கும். இப்போ செழிக்கட்டும் விவசாயம் அப்படின்னு வாய் மட்டும் சொல்லக்கூடாதுங்க. ஒருத்தர் அடுத்தவங்க பேசுறத அப்படியே மனப்பாடம் பண்ணி பேசினா அது பலிக்காது. செழிக்கட்டும் விவசாயம்னு சொல்லும் பொழுது நமது கற்பனை பசுமையா செழிச்சிட்டு இருக்கிற ஒரு ஊரை நினைச்சு பார்க்கணும். அதுக்காக சொல்றது செழிக்கட்டும் விவசாயம் ஒரு கற்பனை.
ஓகே.
சீர்படட்டும் நிர்வாகம் அப்படின்னா இப்ப இருக்கிற இந்த அரசாங்கத்தில் இருக்கிற சிக்கல் எல்லாம் சரி பண்ணி நல்ல தலைவர் வரணும் அப்படிங்கிறது அர்த்தம்.
அப்ப நல்ல தலைவர் இல்லையா சார்?
ஆமா, இப்ப எங்க நல்ல தலைவர் ஒரு சொல்லுங்களேன்.
ஓகே. ஸோ இப்போ அனாட்டமிக் தெரபி ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிட்டாலே கடந்த 15 வருடங்களா மக்களுக்காக பல சேவைகளை செஞ்சிருக்கீங்க. இதுல பல லட்சம் பேர் பலனடைஞ்சிருக்காங்க, இன்னமும் பயனடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து எனக்கு முக்கியமா நிறைய விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு, அதாவது இதுல என்னென்ன வகுப்புகள்லாம் நடக்குது அனாட்டமிக் தெரபி ஃபவுண்டேஷனுக்குள்ள அப்படின்றத கேட்கணும். அந்த வகுப்புகள்ல எந்தெந்த வகுப்புகளை நீங்க எப்படி அந்த வகுப்புகளை உள்ள கொண்டு வரீங்க அப்படின்ற விஷயங்களையும் நான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சார். நிறைய வகுப்புகள் வந்து புதுசு புதுசா நீங்க வந்து உருவாக்கி அதை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா யோக விபாசனா, பஞ்சசுத்தி, அப்புறம் இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா அஸ்திக்கட்டு, நிஷ்டை 21 நாள் வாழ்வியல் சவால், மருந்து மாத்திரை இல்லாம உங்களால வாழ முடியுமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ரீசெண்டா பாக்குறோம் சார். ஸோ இந்த வகுப்புகள் எல்லாமே நீங்க வந்து உள்ள கொண்டு வரீங்க. சரி சார், என்னோட முதல் கேள்வி என்னன்னா, இந்த வகுப்பு இந்த அனாட்டமிக் தெரபி ஃபவுண்டேஷனுக்குள்ள உள்ள வரணுங்கிறத நீங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கறத மட்டும் உங்களுக்கு சொல்லுங்க சார்.
முதல் விஷயங்க, பல விஷயங்களை நமக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த விஷயங்களை மறைச்சிட்டாங்க.
அப்போ எந்த வகுப்பு உள்ள வரணுங்கிறத நான் எப்படி டிசைட் பண்றேன்னு கேட்டீங்கன்னா, எது நமக்கு பொதுமக்கள் அப்படிங்கிறத விட நமக்கு ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு எது அவசியம், தேவை, இம்பார்ட்டன்ட், முக்கியம், இது தெரிஞ்சா பல பிரச்சனைகள் தீரும், உடலால் மனசார தீரும் அப்படிங்கிற அந்த மாதிரி விஷயத்தை முதல்ல தேர்ந்தெடுக்கிறாங்க. முதல்ல அந்த விஷயத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு சரியான நபருக்காக ரொம்ப நாளா காத்திருக்கிறேன். அப்ப அந்த மாதிரி நபர் சரியான நபர் அமையும் பொழுது நபரும் நல்ல நபரா இருக்கணும், விஷயம் நல்ல விஷயமா இருக்கணும். அதே சமயத்தில் அந்த நபர் தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் பாரபட்சம் இல்லாம ஒளிவுமறைவு இல்லாம கத்துக் கொடுக்கறவங்க என்ன இருக்கணும். ஒன்று, சப்ஜெக்ட் மக்களுக்கு தேவையான விஷயமா இருக்கணும். ரெண்டு, அதை நடத்துறதுக்கு சரியான நபர் இருக்கணும். ஒருவேளை அந்த நபர் சரியில்லைன்னா சப்ஜெக்ட் நான் கத்துக்கிட்டு நானே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த நபர் நல்லவராக இருந்தாருன்னா அவரை வச்சு கிளாஸ் எடுப்பேன். ஏன்னா அந்த எந்த விஷயத்தை யாரு வந்து ரொம்ப நேரம் ஆராய்ச்சி பண்ணி ரத்தம் புத்தியில ஊறி இருக்காங்களோ அவங்க நடத்துறதுக்கும் அதை கேட்டு மற்றவங்க நடக்கிறதுக்கும் கண்டிப்பா வித்தியாசம் இருக்குங்க. இப்போ என்னோட வகுப்பை எத்தனை பேர் கேட்டாலும் அதை மனப்பாடம் பண்ணி திரும்ப பேசினாலும் உயிர் இருக்காது. அந்த மாதிரி அந்தந்த விஷயத்துக்கு ஒருத்தவங்க வந்து ரொம்ப வருஷம் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களே நடத்தும் போது ரொம்ப பிரமாதமா இருக்கும், நல்லா புரியும்னு வச்சுக்கோங்களேன். அதனால மக்களுக்கு தேவையான சப்ஜெக்டா இருக்கணும், அது மறைக்கப்பட்ட சப்ஜெக்டா இருக்கணும், இதனால கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கணும், சொல்லிக் கொடுக்கறதுக்கு சரியான நபர் கிடைக்கணும், அந்த நபர் ஓப்பனா சொல்லிக் கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கணும். ரொம்ப எவ்வளவு தூரம் குறைந்த கட்டணத்துல ரொம்ப கமர்ஷியல் இல்லாம ஒரு அந்த கிளாஸ் நடத்துறதுக்கு தேவையான ஒரு ஃபினான்ஸோட நடத்துறதுக்கு சம்மதிக்கிற நபர் கிடைக்கும் பொழுது அப்போ அந்த வகுப்பை நம்ம நடத்தணும். அது வரை காத்திருக்கணும்.
Okay sir. இப்போ வந்து நம்ம அனாட்டமி தெரபி ஃபவுண்டேஷனுக்குள்ளேயே வகுப்புகள்லேயே 2 வகையா நான் வந்து பிரிக்கிறேன் சார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து விருப்பத்தொகை வகுப்பு, இன்னொன்று பணம் கட்டி படிக்கக்கூடிய வகுப்புகள் அப்படின்னு இருக்கு. இப்போ நான் முதல்ல எடுத்துக்கக்கூடியது இந்த விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு. இப்போ இந்த விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்ன சார்? அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியுமா?
விருப்பத்தொகை வகுப்புங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃப்ரீ வகுப்பும் இல்லை, பெய்டு வகுப்பும் இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டுங்க. ஃப்ரீ அப்படிங்கும்போது என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் வராங்க, கலந்துக்கிறாங்க. அந்த மண்டபம், அந்த தங்குறதுக்கு இடம், இதுக்கெல்லாம் ஒரு செலவாகும்னு யாரும் யோசிக்கிறது இல்லை, உணவுக்கு செலவாகும்னு யோசிக்கிறது இல்லை, ஆஃபீஸ் ஸ்டாஃபு சம்பளம், வாடகை எதுவுமே யோசிக்க ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு வசதிகள் இருக்குது, இருந்தாலும் ஃப்ரீ அப்படின்னு சொல்லும் பொழுது இலவச வகுப்பு, இவருக்கு எங்கேயோ ஃபாரின்ல இருந்து ஏதோ கோடிக்கணக்காக கொட்டுதுன்னு அவங்களாம் நினச்சிக்கிட்டு அப்படி வந்து அட்டன் பண்றாங்க. பெய்டு அப்படின்னு ஒரு ஃபீஸ் வைக்கும்போது இவர் ரொம்ப கமர்ஷியல் ஆயிட்டாரு, முதல் மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டுமே இல்லாமல் விருப்பத்தொகைங்கிறது என்னன்னா, ஒரு சில பேர்த்துக்கு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற கெப்பாசிட்டி.
ஒருத்தரால அந்த வகுப்பு வரணும்னு ஆசை இருக்கும், ஆனால் ஒரு 5000 ரூபாய் ஃபீஸ் வச்சா வர முடியாது. அப்போ அவரோட கெப்பாசிட்டி, அவருக்கு 500 ரூபா தான் கொடுக்க முடியும்னா கொடுத்துட்டு வரலாம். இன்னொருத்தர் பணமே இல்லை, ஒரு 50 ரூபா கொடுக்கலாம். விருப்பத்தொகைன்னா அவங்களுக்கு என்ன விருப்பமோ, அவங்க என்ன வசதி இருக்கோ, என்ன மனசு இருக்கோ.
வசதி.
சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி இருக்கும், மனசு இருக்காது. மனசு இருக்கும், வசதி இருக்காது. அந்த வகுப்புல கலந்துக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக வந்து கட்டணம்ங்கிறது ஒரு தடையா இருக்கக்கூடாது. அவங்களுக்கு எவ்வளவு முடியுமோ, ஒரு நன்கொடை வகுப்புன்னு வச்சுக்கோங்க. நன்கொடை வகுப்பை தான் விருப்பத்தொகை வகுப்புன்னு சொல்றோம். நன்கொடைங்கிறத விட விருப்பத்தொகைன்னு சொல்லும் பொழுது அவங்க விருப்பப்பட்டு அந்த வகுப்பு ஒரு தொகை செலுத்தலாம். அப்ப என்ன ஆகுன்னா, பணம் எங்கிட்ட இல்லைங்க, அதனாலதான் இந்த வகுப்புல கலந்துக்கலன்னு யாருமே சொல்லக்கூடாது. அதே சமயத்துல அந்த வகுப்பு நடக்கிறதுக்கான செலவுக்கான பணமும் வரணும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது இந்த விருப்பத்தொகை வகுப்பு ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
ரைட். இப்போ ஓகே சார். இது எனக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. ஆனா இப்ப இந்த விருப்பத்தொகை வகுப்புலயே சார், நேரடி வகுப்புகள் நீங்க நடத்துறீங்க. அதாவது என்னன்னா, இங்க இருந்து ஒருத்தர் வந்து அங்க நேரடியா வந்து உங்களோட இடத்துல வந்து அங்கேயே தங்கி அந்த பயிற்சியெல்லாம் அவங்க எடுத்துட்டு அவங்க போகலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை எப்படி சார் மேனேஜ் பண்ண முடியுது? இப்போ விருப்பத்தொகைன்றது இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் வந்து ஒரு ரூ. 20 உங்கள்ட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணிடுறேன், கிளம்பி அங்க வந்துடுறேன். நான் வந்து அங்க 2 நாள் வகுப்புன்னு சொல்லி இப்போ பஞ்சசுத்தின்னு ஒரு வகுப்பு நீங்க நடத்துறீங்க. அது 2 நாள் நான் வந்து தங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2 நாள் நாங்க வந்து வர்றதுக்கு இந்த ரூ. 20 வச்சு நான் என்ன பண்ண முடியாது, வந்து கலந்துக்கிட்டேன். எனக்கு அங்க சாப்பாடு, தங்குறதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க கொடுக்குறீங்கல்ல. ஸோ இதை எப்படி உங்களால மேனேஜ் பண்ண முடியும்?
விருப்பத்தொகை வகுப்புல பொதுவாகவே எப்படி இருக்குன்னா, மக்கள் அது கலந்துக்கிறவங்க கொடுக்குற பணத்தை விட செலவு ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம்.
விருப்பத்தொகை வகுப்புல அப்படிதான் இருக்குங்க. அதுக்கு தான் என்ன பண்றோம்னா, நிறைய வகுப்பு நடத்தும் பொழுது சில வகுப்புகள் என்ன பண்றோம், அதுக்கு ஒரு சார்ஜ் ஃபிக்ஸ் பண்றோம். அந்த சார்ஜ் எடுத்து இந்த வகுப்புல நம்ம சேர்த்தும் பொழுது அப்போ மேனேஜ் ஆயிரும். ஆக மொத்தம் ஒரு 30-40 வகுப்பு நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 30-40 வகுப்புல கிடைக்கிற எல்லா பணத்தையும் மொத்தமாக தான் கலந்து இந்த வகுப்புக்கு கிடைக்கிற பணத்தை இந்த வகுப்புக்கு நம்ம செலவு பண்றது இல்லை. மொத்தமாக நம்ம நடத்துகிற ஒரு மாசத்துல ஒரு 30 வகுப்பு நடத்துறோம்னா அதுல வர மொத்தம் அந்த ஃபீஸ் வச்சிருப்போம் இல்லையா, அந்த அமௌண்ட் எடுத்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 30 கிளாஸ் நடத்துகிறோம்.
நோ.
அதில் 5 கிளாஸ் வந்து ஃபீஸ் வச்சிருக்கோம், 25 ஃபீஸ் இல்லை. இந்த 5 வகுப்புல வர ஃபீஸை வச்சு 25 வகுப்பு நம்ம செலவு பண்றோம். ஆக மொத்தம் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா இருக்கும்.
உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஆனா உங்களுக்கு எதுவுமே இருக்காது சார்.
இல்லைங்க, எனக்கு என்ன வேணுமோ, அதாவது எனக்கு தேவை வீட்டு வாடகை, காருக்கு பெட்ரோலு, டோல்கேட்டு, அத்தியாவசிய தேவைக்கு இருந்தால் போதுங்க. ஸோ அதுக்கு எனக்கு கிடைக்குது. இப்போ என்ன ப்ராப்ளம்னாங்க, இங்கே உலகத்தில் வந்துங்க சேர்த்தி வைக்கிறக்கும் ஆடம்பர செலவுக்கும் ஆசைகளுக்கு தான் பணம் தேவைப்பட தவிர அத்தியாவசியத்துக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே கிடைக்குங்க. அதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்குது. சண்டை பிடிச்சிக்கிறதே எக்ஸ்ட்ரா அத்தியாவசிய செலவுக்கும் ஆடம்பர செலவுக்கும் ஆசைகளுக்கு தான் பணம் சேர்த்துறதுக்காக அலையிறாங்களே தவிர சாதாரணமாக வாழ்றதுக்கான வசதி இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அதுக்கான வேலை வாய்ப்புகள், வருமானம் எல்லாமே இருக்குது.
ஸோ அப்புறம் நான் ரொம்ப முக்கியமா உங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்ச கேள்வி சார். நீங்க வந்து நிறைய விஷயங்களை, நிறைய வகுப்புகளை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் வந்து கத்துக்கவும் செய்யறாங்க. ஆனா எந்த ஒரு விஷயமுமே கத்துக்கிறதோட அந்த விஷயம் முடிஞ்சிடாது. அதை என்ன பண்ணணும், வாழ்க்கையில பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து கத்துக்கிட்டாங்க, கேட்டுட்டாங்க, எல்லாம் கேட்டுட்டு போயிடுறாங்க. இதை திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணாம இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க சார்? அதாவது வர்றாங்க, கத்துக்கிறாங்க, ஆனா வந்து அதை ப்ராக்டிஸ் பண்றது கிடையாது. அப்ப ப்ராக்டிஸ் பண்ணாதானே ஒரு விஷயம் கிடைக்கும். அதுக்காக
<laughs> அதுக்கான முக்கியத்துவம் இன்னும் அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேங்க. அதுங்க நீச்சல் வந்து கற்றுக்குறாங்க, நீச்சல் அடிக்கிறதே இல்லைன்னா என்னைக்காவது வெள்ளம் வரும்போது அடிச்சுக்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கற்றுக் கொடுத்துடணும்.
ம்.
அப்போ இப்போ வந்து அவங்களுக்கு தேவையில்லை, அதுக்கான இம்பார்ட்டன்ட் இல்லை, அதுக்கு முக்கியத்துக்குள்ள அவங்க முக்கியத்துவம் இன்னும் புரியலன்னு அர்த்தங்க. கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க, ஒரு நாள் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ என்னோட ரிக்வெஸ்ட் என்னென்னா, என்னோட வேண்டுகோள் என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சாதான் ஒரு விஷயம் நடக்கும். வெறும் கற்றுக்கிட்டா மட்டும் ஒரு விஷயம் நடக்காது. இப்போ சமையல் கற்றுக்கிட்டு வீட்டில் சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா சோறு கிடைக்காது.
சமைக்கணும்.
சமையல் ரூம்லவே அது செய்யணும். கார் கற்றுக்கிட்டு சும்மா உட்காந்துருந்தா கார் போகாது, கார் எடுத்து ஓட்டணும். அப்படிங்கிற மாதிரி இதே சப்ஜெக்ட் தாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா நேரம் இல்லை, டைம் இல்லைங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே கேள்வி தான். எல்லாரும் செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, ஒரே ஒரு நாள் நேரம் இல்லைன்னு பணம் கட்டாம இருங்க, ட்ரெயின் கட் பண்ணிடுவான். இபி பில்லு நேரம் இல்லைங்க, பிஸியா இருக்குங்கன்னு கட்டாம இருங்க, கட் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, எதெல்லாம் வந்து அந்த டைம்ல செய்யலைன்னா கட் பண்ணிடுவாங்களோ அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாருக்கும் நேரம் இருக்கு, எல்லாத்துக்கும் பணம் இருக்கு.
காலையில ஒரு
என்னைக்கு தேவை இருக்கோ அன்னைக்கு ஃபாலோ பண்ணுவீங்க. எனது கடமை உங்களுக்கு எப்படியாவது சொல்லி கொடுத்துட்றது. கண்டிப்பா அது உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் அது ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தோட அருமை இன்னைக்கு உங்களுக்கு தெரியல, ஒரு நாள் தெரியும். அன்னைக்கு நீங்க ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
Okay sir. So அதே மாதிரி சார், இப்போ உங்க அனாட்டமிக் தெரபி ஃபவுண்டேஷன் நிறைய வகுப்புகள் இருக்குல்ல சார். இது வரக்கூடிய எல்லா வகுப்புகளையும் நீங்க பயிற்சி எடுத்திருப்பீங்க. ஆக்சுவலா எனக்கு வந்து என்னன்னா, இப்போ எப்படி ஒருத்தரால நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும்? இப்போ எனக்கு வந்து என்னன்னா, எனக்கு வந்து ஒரு எனக்கு என்ன தேவையோ அந்த தேவையான விஷயத்தை நான் கத்துக்கிறேன். வாழ்க்கையில நான் வந்து அதை பார்த்துக்கிறேன். பட் நீங்க நிறைய விஷயங்களை போய் நிறைய இடத்துல போய் கத்துக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது எனக்கு உங்கள்கிட்ட பர்சனலா ஒரு கேள்வி கேட்கணும்னு இருக்கு சார். என்னன்னா, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரியும்? என்னென்ன விஷயங்கள்லாம் இதுவரைக்கும் கத்துருப்பீங்க?
இல்லை, நிறைய விஷயம் தெரியுங்க. எதை பார்க்குறோமோ அதெல்லாம் கற்றுக்கணும் ஒரு ஆர்வம் தாங்க.
ஓகே.
ஸோ என்ன கேட்டிங்கன்னா, என்னோட பிரெயின் வந்து கற்றுக்கிட்டா எனக்கு சப்ளைன்னு என்னென்னா எனர்ஜி கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றில், ஒருத்தவங்க அடுத்தவங்க நாசம் பண்ண எனர்ஜி கிடைக்கும், அடுத்தவங்களை கிண்டல் பண்ண எனர்ஜி கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றுன்னு வச்சுங்களேன்.
யாராவது சந்தோஷமா இருந்தால் ஒருத்தர் பிடிக்காது ஒரு சில பேர்த்துக்கு, இன்னொருத்தருக்கு அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தி பார்ப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு என் பிரெயின் வந்து கொஞ்சம் ஸ்பீடு, புதுசாக தான் கற்றுக்கிட்டே இருந்தால் தான் அன்றைக்கி நான் தூக்கமே வரும்.
ஓகே.
உண்மையிலே சொல்ல போனால் நான் வந்து மற்றவங்களுக்காக கற்றுக்கிறது அப்படிங்கிறத விட எனக்காக நான் கற்றுக்கிறேன். எனக்கு புதுசு புதுசாக விஷயங்களை கற்றுக்கிறது பிடிச்சிருக்கு. அந்த அந்த கற்றுக்கிற நேரங்கள் வந்து எனக்கு எனர்ஜி கிடைக்குது. என் வாழ்க்கையில் ஹாப்பியான நேரமெல்லாம் நான் கற்றுக்கிற நேரமாக இருக்குது. அப்போ ஒரு வீட்டுக்கு போகிறேன், ஒரு அப்பளம் கொடுக்குறாங்கன்னா, நான் சொல்றது சின்ன வயசுல, இந்த அப்பளம் எப்படி செய்யறது அப்படின்னு யோசிச்சு அன்னைக்கு கற்றுக்கிட்டா எனக்கு ஒரு சந்தோஷம். நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னாங்க, அதாவது ஒரு மெக்கானிக் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கார் மெக்கானிக் பாருங்க, அவருக்கு காரை பற்றி எல்லாமே தெரியும், ஆனால் நீச்சல் தெரியாது, சமையல் தெரியாது. ஏன்னா அப்போ காரை பத்தி கத்துக்கிட்ட அவரு அதே எஃபோர்ட்டை ஒரு சமையலுக்கோ ஒரு குதிரை ஏற்றத்துக்கோ போட்டா வந்துடும். நம்மெல்லாம் என்ன பண்றோம்னா பொழப்புக்காக மட்டும்தான் கத்துக்கிறோம். கத்துக்கிறது எதுக்குன்னா கத்துக்கிட்டா சம்பாதிக்கலாம், அதனால ஏதோ ஒன்றை மட்டும் கத்துக்கிட்டு சம்பாரிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறோம். அதே எஃபோர்ட், அதே ஒரு விருப்பத்தை இன்னொரு ஃபீல்டில் போட்டால் கற்றுக்க முடியுங்க. நான் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போது எனக்கு கற்றுக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த கற்றுக்கிறதுக்கு இப்போ நான் ஒரு வகுப்பு உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன், 50 வகுப்பு போயிட்டு மொக்கையாக இருந்திருக்கும். அந்த 50 வகுப்புக்கு போன கார் செலவு, பெட்ரோல் செலவு, அதுக்கான ஃபீஸு, அது பல நாடுகளில் இது ரிசர்ச். இப்போ நீங்கள் நான் ஒருத்தரை வந்து ஒரு வகுப்பு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னா நேராக போய் அவரை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கல. ஏற்கனவே 49 பேர் பார்த்து மொக்கையாக இருந்திருக்கு, நல்லா இல்லை, பிடிக்கல, சரியில்லை.
ஓகே.
இப்படி ஒரு 50 கிளாஸ் அட்டன் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் நல்லா இருப்பாங்க. அப்போ இவன் நல்லா நடத்துறாரே, சரி இந்த விஷயம் மக்களுக்கு தேவைப்படுமே, நம்மளும் கற்றுக்கிட்டோமேன்னு அவங்கள கொண்டு வந்து அறிமுகப்படுத்த நமது வேலைங்க. ஸோ மாதம் மாதம் வந்து ரிசர்ச்சுக்குன்னு நம்ம தனியாக டைம் ஒதுக்குறாங்க. இதுக்காக எந்த நாடு எந்த ஊர் எவ்வளோ ஃபீஸாக இருந்தாலும் அதை கட்டிட்டு போய் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஈகோ இல்லாமல் பல பேர் வந்து உட்காந்தோன்னே, என்ன சார் நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லி இல்லைங்க நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க அப்படின்னு நார்மலாக ஒரு மாணவனாக போய் யார் கிளாஸ் நடத்தினாலும் ஒரு மாணவனாக ஃப்ரண்ட் பேஜில் உட்காந்துட்டு நோட்ஸ் எடுத்துகிட்டு உட்காந்துருப்பாங்க. கற்றுக்கிற முறை அந்த மாதிரி இருந்துச்சுங்களேன். பல வகுப்புல என்ன சேர்த்திக்க மாட்டாங்க, நீங்களாம் வேண்டாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளு அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க சேர்த்திக்கிங்கன்னு பல வகுப்பு சேர்த்தாம துரத்தி விட்டுருக்குறாங்க. வேண்டாங்க நீங்கள் வர வேண்டாங்க. ஏன்னா கிளாஸ் நடத்துறதுக்கு அவருக்கு வந்து என்ன உட்காந்துருக்கும் போது கிளாஸ் நடத்துறதுக்கு அவருக்கு ஒரு மாதிரி இருக்காமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கிளாஸ் எல்லாம் என்னை சேர்த்திக்காமலாம் இருந்திருக்காங்க. நமக்கு அப்புறம் ஈகோ எல்லாம் இல்லைங்க. இப்படி பல ஊர்களில் பல நாடுகளில் எங்கெங்கெல்லாம் கிளாஸ் நடக்குதுன்னு எனக்கு விஷயம் வருதோ நான் எல்லா கிளாஸ் அட்டன் பண்ணுவேன். இப்போ நான் அட்டன் பண்ணிட்டே இருக்கிறேன். அதுக்கான தொகையை செலுத்திடுவேன். சாதாரணமாக என்ன தொகை இருக்கோ செலுத்துவேன். அவங்க என்ன ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்களோ அதில் தான் பண்ணுவேன். அதுக்கு தனியாக வந்து லக்ஸுரி ரூம் எல்லாம் கிடையாதுங்க. சாதாரணமாக எப்படி போயிருப்பாங்க அதே மாதிரி சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு கற்றுக்கிட்டு அதில் இருக்கிற விஷயங்களை நம்ம புரிஞ்சுட்டு சில மொக்க வகுப்புலாம் இருக்கும், அதை பற்றி நம்ம வெளியே பேச மாட்டோம். ஏன் அதை பற்றி பேசுறதுன்னு. நல்ல வகுப்புலாம் இருந்தால் மற்றவர்கிட்ட பேசுகிறோம். அதை வச்சு நம்ம ஒரு பயிற்சிகள் கொடுக்கறது. இதான் முழு நேர வேலைங்க. நமது நோக்கம் என்னன்னா, உலகத்தில் நமது முன்னோர்கள் கற்றுக்கொண்ட விஷயங்கள்லாம் மறைச்சிட்டாங்க. இந்த நோக்கங்க. அதை தேடி தேடி கண்டுபிடிக்கிறோம், அதை டாக்குமெண்ட் பண்றோம். கிளாஸ் நடத்துறது அப்புறங்க, நீங்க வெறும் நான் கிளாஸ் நடத்திட்டு இல்லை, அந்த கிளாஸ் நடத்தும் போது என்ன பண்றோம், வீடியோ ரெக்கார்டிங் பண்றோம், ஒரு புத்தகம் கொடுக்குறோம், ஒரு கோர்ஸ் நடத்துறோம். இதை உலகத்துல யாராலையும் அழிக்க முடியாது. அந்த வீடியோ ஒரு 500 வருஷத்துக்கு அப்புறம் பேசும் இல்லையா? திருக்குறள் மாதிரி, திருமூலர் திருமந்திரம் மாதிரி இந்த வீடியோக்கள், இந்த மறைக்கப்பட்ட உண்மைகளை டாக்குமெண்ட் பண்றதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்படுறோம். நான் நடத்துறது கிளாஸ் நடத்தலைங்க, டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ டாக்குமெண்ட் வெறும் நான் உட்காந்து டாக்குமெண்ட் மட்டும் பண்ணிட்டு இருந்தோம்னா அதுக்கான ஆஃபீஸ் செட்டப், அதுக்கான ரிசர்ச், அதுக்கான அமௌண்ட் வேணும். அதுக்கு பொதுவாக கிளாஸ்ன்னு சொல்லி ஒரு ஃபீஸ் வாங்கிட்டு டாக்குமெண்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறது, அவ்வளோதாங்க.
Okay sir. அதே மாரி அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சார். இந்த விஷயம் கண்டிப்பா நான் கேட்டே ஆகணும். உங்க மேல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஒண்ணு இருக்கு சார். என்னன்னா, நீங்க வந்து நீங்க அந்த கம்ப்ளைண்ட்டே என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களால அவங்களோட செயல்பாடுகளே வந்து நெறைய தடுத்து நிப்பாட்டுது. அவங்களால பணமே சம்பாரிக்க முடியல அப்படின்னு நெறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
என்னால பணம் சம்பாதிக்க முடியலையா?
ஆமா சார். நீங்க வந்து இந்த அலோபதி டாக்டர்லாம் வந்து ரொம்ப திட்டுறீங்களாமா? அதே மாரி நெறைய விஷயங்கள வந்து வெளில சொல்றீங்களாமா? அதனால அவங்க ரொம்ப உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கோவப்படுறாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவங்க நல்லா தாங்க சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. இல்ல சார். ஒரு சில பேர கேட்டுட்டு போகாம இருக்காங்கல்ல.
அதாவதுங்க, அவங்க வந்து ஏற்கனவே இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், நம்ம பேசுறதுனால ஒரு 80 லட்சம் சம்பாதிப்பார், அவ்வளவுதாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கம்மியா இல்லைங்க, பல மடங்கு சில மடங்கு தான் குறையுது. அவங்களுக்கான அடிமைகள், அவங்களுக்கான முட்டாள்கள் என்னைக்குமே இருக்கிறாங்க.
ஓகே சார். ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, அந்த கோவம் ஏன் சார் வருது?
அதனால
டக்குன்னு ஒரு சில விஷயங்கள் வந்து பேசும்போது, அந்த உங்கள மீறி அந்த ஒரு கோவம் வந்து வெளிப்பட்டுருது. இந்த ஒரு சில விஷயங்கள்.
கோபங்கிறது ஒரு ஆயுதங்க.
ஓகே.
கோபம் உங்களுக்கு வந்து அதை பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரிக்கெட்ல பாருங்க, ஒருத்தர் நார்மலா அடிச்சிட்டு இருப்பார், நீ காட்ட வீடியோ எல்லாம் பாருங்க.
ஓகே.
திடீர்னு பவுலர் என்ன பண்ணுவாருன்னா, ஓங் என்ன பண்ணுவாரு, பந்தை தூக்கி வீசி அடிச்சிருவாரு, அடிச்சு மாட்டிட்டு போயிடுவார். இந்த பேட்ஸ்மேனு கோவம் வந்துட்டு அப்புறம் தான் 6 4 அடிப்பார். முதல்ல அடிக்க வேண்டியதானே. கோவம் வந்தாதாங்க அது எனர்ஜியா மாறும். கோபம்ங்கிறது எல்லாத்துக்கும் வர வேண்டிய ஒரு அத்தியாவசியமான உணர்வுங்க. இந்த கோபத்துல நம்ம படபடப்பாய் டென்ஷன் ஆகி கத்திட்டு உட்கார்ந்துருந்தோம்னா எனர்ஜி லாஸ் ஆகி எதிரி ஜெயிச்சிருவாரு. அந்த கோபத்தை என்ன பண்ணணும், ஓ இப்படி தப்பு பண்ற நீ இரு, உன்னை பழி வாங்குறேன்னு சொல்லாம நீ இப்படி பண்ற இல்ல இரு, அதை சரி பண்ணி காட்டுறேன்னு சொல்லி அந்த கோபத்தோட எனர்ஜியை அங்க அப்ளை பண்றோம். அந்த கோபம் பார்த்தீங்கன்னா பேசும்போது அங்க இருக்கும் ஒரு செகண்ட் தான், அதுக்கு அடுத்த செகண்ட்ல மாறிடுன்னு வச்சுங்களேன். அது வந்து நீங்க உணர்வுகள் வேற, உணர்ச்சிகள் வேற.
எனக்கு வர கோபங்கிறது வந்து உணர்வுகள், உணர்ச்சி கிடையாது. உணர்வு உணர்ச்சிக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, உணர்வுங்கிறது ஃபீலிங்ஸ், உணர்ச்சிங்கிறது எமோஷன்ஸ். எனக்கு எமோஷனே கிடையாது. நான் சக்சஸ் பண்றதுக்கு ஒரே காரணம் எனக்கு எமோஷன்ஸே இருக்காது, ஃபீலிங்ஸ் மட்டும்தான் இருக்கும். இது என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிங்க. ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த நேரத்தில் ஏற்படுற உணர்வு. எமோஷனுங்கிறது ஏற்கனவே நடந்ததை நினைச்சு ஸ்டிமுலேட் ஆகிறது. அந்த நேரத்தை ஒரு செகண்ட் தான் வரும். இப்போ குழந்தை பார்த்தீங்கன்னா கோவப்படும், அழுகும், அடுத்த செகண்ட் சிரிக்கும். என்ன எமோஷன் கிடையாது. ஸோ எனக்கு வர கோபம் வந்து ஃபீலிங்ஸ். அந்த வினாடி அந்த சப்ஜெக்டை சொல்லும் பொழுது அந்த கோபம் வரும். அடுத்த வினாடி இன்னொரு சப்ஜெக்ட் போகும்போது சிரிப்போம். அது அடுத்த அந்த குழந்தை மாதிரி போயிருன்னு வச்சுக்கோங்களேன். கோபங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆயுதம், ஒரு எனர்ஜி எல்லாமேங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலில் நம்ம ஒரு நாள் ப்ரோக்ராம் பண்ணும் பொழுது என்ன பண்ணாங்க, காவல்துறையை வச்சு சுகாதாரத்துறையெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணி விட்டாங்க. அந்த கோபத்தில் என்ன பண்ணிட்டோம், அமைதியும் ஆரோக்கியம்னு பத்திரிக்கை ஆரம்பிச்சுட்டோம். அந்த கோபம் தான் பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு காரணம்.
ஓகே.
இப்படி நமக்கு ஒரு கோபம் வரும்போது என்ன பண்ணுவோம்னா, அதை ஆக்கப்பூர்வமான சிந்தனையா மாத்திட்டோம்னா அந்த எனர்ஜியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோபம் இவருங்க, கோபம், டென்ஷன், பயம் எல்லாத்துக்கும் வரும், ஞானிகளுக்கும் வருங்க. அதை எப்படி ஃபேஸ் பண்றாங்க, எப்படி யூஸ் பண்றாங்க, எப்படி டேக்கிள் பண்றாங்கிறதா ஞானம். வரக்கூடாதுங்கிற ஞானம் இல்லை.
Super sir. அதே மாதிரி உடல், மனம், ஆன்மா, உயிர், புத்தி இது சம்பந்தப்பட்ட கிளாஸஸ் தான் நம்ம அனாட்டமிக் தெரபி ஃபவுண்டேஷன் ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு சார். இப்போ நம்ம வந்து என்னன்னா, இந்த ஒவ்வொரு வகுப்பு நான் சொல்றேன்னா அந்த வகுப்புல வந்து என்னென்ன விஷயங்கள், இப்போ விருப்பத்தொகை வகுப்புன்னு சொல்லி பஞ்ச சுத்தின்னு சொல்லி ஒரு ஓப்பனிங் நடத்துறீங்க. ஸோ இந்த வகுப்புக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, 2 நாள் வந்து அங்கே நேரடியாக நீங்க வந்து தங்கணும், தங்கி இந்த பயிற்சி எடுக்கணும் அப்படின்றீங்க. இந்த பஞ்ச சுத்தி வகுப்புனா என்ன சார்? அங்கே அந்த கிளாஸ்ல என்னென்ன நடக்கும், அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்?
பஞ்ச சுத்தி, இந்த பேர்லயே அர்த்தம் இருக்குங்க. பஞ்சன்னா அஞ்சு, சுத்தினா சுத்தம். நமது உடலில் உள்ள பஞ்சபூதங்கள் கெட்டு போகிறது தான் வியாதி. அந்த பஞ்சபூதங்களை ஒழுங்குபடுத்துறது, சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு 2 நாள் நேரடி வகுப்பு. சில பேர் நேரடியா வரும்பொழுது, ஓஹோ இதான் இனிமாவா, ஓ இதா இப்படிதான் வந்து நம்ம வந்து பேதிக்கு சாப்பிடணுமான்னு நேரடி வகுப்புக்கு வரும்பொழுதுதான் சில பேருக்கு ரெக்கார்ட் ஆகுது. அதுக்காக நடத்துறதுங்க. அந்த 2 நாள்ல நமது உடம்புல பஞ்சபூதங்கள் எப்படியெல்லாம் கெட்டு போகுது, அதை எப்படி உடம்பு வெளியேற்றுது, உடம்பு வெளியேற்றும் பொழுது எப்படி சப்போர்ட் பண்ணணும், இனிமேல் உடம்புக்குள்ள உள்ள போகாம எப்படி வாழணும், உள்ள போனதை எப்படி வெளியே கொண்டு வரணும், இனிமா எப்படி கொடுக்கணும், வாழையில குளியல், மண் குளியல், இதெல்லாம் புரிய வச்சு ஒரு 2 நாள் இயற்கை சூழல்ல நேரடியா வந்தாங்கன்னா இதெல்லாம் டைரக்டா புரிய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சிங்க. விருப்பத்தொகை வகுப்பு வித்தியாசமா இருக்கும்.
ம்.
யோகா இருக்கும்,
ஓகே.
குளியல், வாழை இலை குளியல் இருக்கும், அப்புறம் ஆற்று குளியல் இருக்கும், பறை டான்ஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக நேரடியாக கொண்டு வந்து ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு ஒரு பஞ்சசுத்தி கொடுக்கலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ 2 நாள் வகுப்பு, நேரடி வகுப்பு, விருப்பத்தொகை, உணவு, தங்குற இடம் எல்லாமே விருப்பத்தொகைங்க. இது அருமையான வாய்ப்பு, எல்லாரும் பயன்படுத்திக்கணுங்கிறது நமது நோக்கம். இந்த பஞ்சசுத்தி வகுப்புங்க ஒவ்வொரு மாசமும் நடக்குது ஆழியாறுல. ஒவ்வொரு மாசமும் அதிகபட்சம் 100 பேர் தங்கலாம். அப்போ நீங்க இந்த மாசம் புக் பண்ண முடியலன்னா அடுத்த மாசம் வரலாம், இல்லை அடுத்த மாசம் வரலாம். எவ்ரி மந்த் 100 பேருக்கு நம்ம இலவச, அதாவது விருப்பத்தொகை வகுப்பா 2 நாள் பஞ்சசுத்தி மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்கோம். இயற்கை வாழ்வியல், இயற்கையான சூழல்ல ஆழியாறுல. அதனால ஏதோ ஒரு மாசம், இந்த மாசம் தான் இல்லை, உங்களுக்கு எந்த மாசம் ஃப்ரீயா இருக்கோ புக் பண்ணிட்டு வந்து கலந்துக்கணும். உலகில் முதல் முறையாக ASTHIKATTU பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறோம். அதாவதுங்க, நம்ம உடம்புல 92 இணைப்பு இருக்கு. கையில வலது கையில 17 இருக்கு, இடது கையில 17 இருக்கு, வலது காலில் 17, இடது காலில் 17. அப்புறம் வால் எலும்புல ஒன்று இருக்கு, லம்பாடுன்னு ஒரு 5 இருக்கு, முதுகுல லம்பாடுன்னு 5 இருக்கு, தொராசிக் அப்படின்னு 12 இருக்கு, சர்வைக்கல் அப்படின்னு ஒரு 7 இருக்கு. எல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா 93 இணைப்புகள் வரும். இந்த 93 இணைப்புகள் அங்க பாருங்க, இது ஏன் வளையுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் கதவு இருக்கு இல்லைங்களா, கதவு திறந்து மூடுறோம், அங்கே ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்ல ஒரு ஆப் அடிச்சிருங்களேன், கதவு திறக்காது. அந்த கேப் ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் 2 mm இருக்கணுமாமா, 2 mm. இந்த 2 mm குறைஞ்சு 1 mm 0 mm ஆச்சுன்னா அது தூக்கவே முடியாது, லாக் ஆயிரும், அசைக்க முடியாது. அந்த 2 mm 3 4ன்னு வந்துருச்சுன்னா வலி தாங்க முடியாது. அப்ப நம்ம உடம்புல மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி ஏன் வருதுன்னா, 2 எலும்புக்கு நடுவில் உள்ள அந்த இணைப்பு கேப் அதிகமாயிருச்சு இல்லை கம்மியாயிருச்சுன்னு அர்த்தம். இப்படி உச்சி முதல் உள்ளங்கால் வரை உடம்புல இருக்கிற எல்லா எலும்பு இணைப்புகளையும் மீண்டும் 2 mm கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு பயிற்சிங்க. இந்த சிகிச்சை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ராஃபி அவர்கள். அவர்களுக்கு நன்றி. நம்ம எதுதோ கத்துக்கிறோங்க. யோசிச்சு பாருங்க, வீட்டுல எல்லாரும் கார் ஓட்டுறோம், பைக் ஓட்டுறோம், சைக்கிள் ஓட்டுறோம். இது ஒரு பயிற்சி. கத்து வச்சு எல்லாரும் கத்து வச்சுக்கிட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி நோய்களை குணப்படுத்திக்கலாமா இல்லையா? மீண்டும் சொல்கிறேன், இந்த வகுப்பு உலகில் முதல் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, ASTHIKATTU பயிற்சி. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய் ஒரு ஆளுக்கு. 5 நாள் ஜூம் வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு வித் சர்டிபிகேட். சர்டிபிகேட் கோர்ஸ் அப்படின்னா அரசாங்க அனுமதி பெற்ற சர்டிபிகேட் கோர்ஸ் இல்ல. இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவென்ட் பேஜ்ல பணம் கட்டி நீங்க புக் பண்ணணும். அப்ப லிங்க் வரும். ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபராக இருந்தா மட்டும் ஒரு தொலைபேசி எண் கொடுக்குறேன், 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. ASTHIKATTU பயிற்சி ஒரு அருமையான பயிற்சி. வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு HEALER BASKAR.